வணக்கம் மகளே. கேரளா மாநிலத்தின் மூணாரை சேர்ந்தவர் தான் ஸ்ரீநாத். இவர் வந்து எர்ணாகுளம் ரயில் நிலையத்தில் சுமை தூக்கும் தொழிலாளியாக கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகளாக வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. ஸ்ரீநாத்துடைய குடும்பத்தார் வந்து ஸ்ரீநாத்துடைய வருமானம் ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. திருமணமான ஓர் ஆண்டிலேயே ஸ்ரீநாத்துக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ அவருக்கு வயது 27. இவர் வந்து 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே வந்து படிச்சிருக்காரு. ஸ்ரீநாத்துடைய குடும்பத்துக்கு இந்த வருமானம் பத்தலை. அவருக்கு வந்து பெண் குழந்தை பிறந்த பிறகு அவருக்கு பொறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. நமக்கு வந்து பெண் குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தையை நல்லா படிக்க வைக்கணும், படித்து பெரிய ஆள் ஆக்கணும், அது மட்டும் இல்லை ஒரு நல்ல இடத்துல வந்து வசதியான ஒரு மாப்பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குழந்தையை நினச்சி அவர் வந்து கனவு காண ஆரம்பித்தார். அப்போ நம்மளுடைய இந்த வருமானம் பத்தாது, நமக்கு நம்ம வந்து அதிகமாக வந்து சம்பாதிக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடுமையாக உழைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கடுமையாக உழைக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் வந்து பகலில் மட்டுமே வந்து வேலை செஞ்சுட்டு வந்த ஸ்ரீநாத் வந்து பெண் குழந்தை பிறந்த பிறகு அவருக்கு பொறுப்பு அதிகமானதால் தன்னுடைய குடும்பத்துடைய வருவாயை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பகல் பாராமல் வந்து அவர் ரயில் நிலையத்திலே வந்து சுமை தூக்கும் தொழிலை வந்து ஈடுபட்டு வந்திருந்தார். ஆனால் என்னதான் வந்து இவர் வந்து இரவு பகலாக சுமை தூக்கும் தொழிலில் வந்து ஈடுபட்டு வந்தாலும் அவருடைய தினசரி வருவாய் வந்து 500 ரூபாய் 600 ரூபாய் இவ்வளோ தான் வந்து கிடச்சிது. என்னடா இது, நம்ம வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம், ஆனால் நமக்கு வந்து வெறும் 500 ரூபாய் 600 ரூபாய் சம்பாதிக்கிறதே வந்து பெரிய பாடாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு எப்படி நம்மளுடைய குழந்தைய வந்து நல்லா படிக்க வைக்கிறது, நல்ல ஒரு இடத்துல நம்ம குழந்தைய வந்து கட்டி கொடுக்கறது, இது நமக்கு பத்தாது, நம்ம வேறு ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும், நமக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கணும், இது இப்படியே நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறவே முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லை, இவர் வந்து ரயில் நிலையத்தில் வந்து வேலை செய்கிறதால ரயில்கள் வரும்போது மட்டும்தான் வந்து இவர் வந்து சுமை தூக்கும் தொழிலை வந்து ஈடுபடுவார். ரயில்கள் வராத நேரத்தில் இவர் வந்து நண்பர்களோட உட்காந்துட்டு சும்மா பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டே வந்து நேரத்தை வந்து கழிச்சிட்டே இருப்பார். இப்படி தான் வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவர் இரவு பகலாக வேலை செஞ்சாலும் தன்னுடைய குழந்தைக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் இவருக்கு ஒரு நாளைக்கு வருமானமானது 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் அவ்வளோதான் இருந்திருக்கு. இதனால் வேறு ஏதாவது ஒரு வழி தேவைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்படி தான் அவர் ஒரு நாள் வந்து தன்னுடைய நண்பர்கள் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து புத்தகத்தை படிக்கிறதை வந்து கவனிக்கிறாரு. அப்போ தான் வந்து அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்து உருவாகுது. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நம்ம இந்த இந்த இதுலேருந்து நம்ம வேற ஒரு விஷயத்துக்கு போகணுன்னா அதுக்கு படிப்பு தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது, நம்ம ஏன் வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் வந்து தோணுது. அதே சமயத்தில் அவர் வந்து 12 வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து இந்த சுமை தூக்கும் தொழிலை விட்டுட்டு இப்போ ஒரு காலேஜுக்கு போய் படித்தாலோ அவர் வீட்டுக்கு வந்து சாப்பாடு கூட வழி இல்லாமல் போயிடும். ஏன்னா இவர் உழைச்சா மட்டும்தான் அந்த வீட்டுக்கே வந்து சாப்பாடு. அப்படி இருக்கும்போது அவரால் வந்து காலேஜுக்கு போய் வந்து படிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சவர், நம்ம ஏன் பேசாமல் வந்து 12ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷனை வச்சுட்டு நம்ம ஏன் அரசு வேலைக்கு நம்ம வந்து முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து தோணுது. சரி, நம்ம வந்து இனிமேல் முயற்சி செய்யலாம், அதுக்காக நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அதே சமயத்தில் அவரால் வந்து கோச்சிங் சென்டரில் போய் வந்து படிக்கவும் முடியாது. ஏன்னா ஸ்ரீநாத்கிட்ட வந்து அந்த அளவுக்கு பணமும் இல்லை. இவருக்கு தினமும் வந்து கூலி வேலை தான் செய்கிறாரு. அதில் கிடைக்கக்கூடிய 500 ரூபாயை வந்து வீட்டுக்கே வந்து சரியாக போகுது. இதுலேருந்து எப்படி அவர் வந்து கோச்சிங் சென்டரில் போயிட்டு இந்த வேலையும் விட்டுட்டு கோச்சிங் சென்டரில் போய் படிக்க முடியும்? ஸோ அதுக்கு நம்ம வேறு ஏதாவது ஒரு மாற்று வழி தேடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்படி வந்து அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அதே சமயத்தில் நம்ம வந்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய நேரங்களில் வந்து நண்பர்களோட அரட்டை அடிக்காமல் படிச்சுக்கிட்டு கேபிஎஸ்சி எக்ஸாமும் எழுதுறாரு. இப்படியே வந்து அவர் வந்து 3 முறை வந்து எக்ஸாம் எழுதிட்டார். ஆனால் 3 முறை அவர் எக்ஸாம் எழுதினாலும் 3 முறையுமே வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காரு. என்னடா இது, நம்மளால் வந்து கோச்சிங் சென்டர்லேயும் போய் படிக்க முடியாது, இந்த வேலையை விட்டுட்டு நம்ம போய் தனியாகவும் படிக்க முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்த அவருக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஒரு விஷயம் வந்து அமைஞ்சது. அதாவது இந்தியன் ரயில்வே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இலவச ஒய்ஃபை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்தியன் ரயில்வே வந்து கூகுள் நிறுவனத்தோட இணைந்து ரயில் நிலையங்கள்லேயே வந்து இலவச ஒய்ஃபை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதை அவர் வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டார் ஸ்ரீநாத். அவர் என்ன பண்ணார்னா, நம்மளால் வந்து கோச்சிங் சென்டரில் போய் படிக்க முடியாது, அதே மாதிரி இந்த வேலையை விட்டுட்டு நம்ம போய் படிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வேலையும் செஞ்சுக்கிட்டு படிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த இலவச வைஃபை ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த இலவச வைஃபையை பயன்படுத்தணும்னா நமக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் தனக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இஎம்ஐயில் ஒரு வழியாக ஸ்மார்ட் ஃபோனையும் வாங்கிட்டார். ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் தான் இவர் நம்ம விடாமுயற்சியாக முழு முயற்சியில் வந்து நம்ம எப்படியாவது நமக்கு ஒரு அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து படிக்க ஆரம்பித்தார். ரயில் நிலையத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இலவச ஒய்ஃபை மூலமாக யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள், அந்த கோச்சிங் வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்து டவுன்லோட் பண்ணுறதும் இணைய தேடல்கள் மூலமாக அவர் படிக்கவும் தொடங்கினார். அவர் வந்து வேலை செய்யும்போது, அதாவது கூலி வேலையில் ஈடுபட்டு இருக்கும்போது யூடியூப்பில் அவர் டவுன்லோட் பண்ண அந்த வீடியோக்களை வந்து காதில் வந்து ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு ஆடியோ வாயிலாக வந்து அதை கேட்டுக்கிட்டே சுமை தூக்கும் தொழிலில் வந்து ஈடுபட்டு வந்தார். அதுக்கப்புறம் வேலை இல்லாத டைமில் நண்பர்களோட அரட்டை அடிக்காமல் அந்த ஒய்ஃபை வசதியை பயன்படுத்திக்கிட்டு இணைய தேடலில் அவர் படிக்கவும் ஆரம்பித்தார். பழைய பேப்பரில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர்ஸ் என்ன மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாமே அவர் வந்து பார்க்க ஆரம்பித்தார். இந்த ஓய்வு நேரங்களில் அந்த ஒய்ஃபையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக இவர் வந்து பயணம் அடைஞ்சிருக்காரு. நிறைய வினாத்தாள்கள் எல்லாம் பதிவிறக்கம் செய்து அதில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. இப்படியே வந்து இவர் படிக்கும்போது கூட இவருடைய நண்பர்கள் எல்லாமே பார்த்துட்டு இவரை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. சரி, அவனாவது வாழ்க்கையில் முன்னேறட்டும், நம்ம தான் வந்து தினமும் கூலி வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறோம், நமக்கு படிப்பும் வராது, ஆனால் அவன் பரவாயில்லை நல்லா படிக்கிறான், அவனால் அந்த குடும்பத்தால் வந்து அவனை படிக்க வைக்க முடியல, அதனால் அவனால் மேற்கொண்டு படிக்க முடியல, ஆனால் இப்போ அவனே முயன்று இந்த மாதிரி ஒய்ஃபை வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த இலவச ஒய்ஃபையை பயன்படுத்திட்டு அவனே வந்து நல்லா படிக்கிறான், அவனுக்கு நம்ம வந்து ஊக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் அவருக்கு உதவியும் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து கிடைக்கக்கூடிய டைம் எல்லாமே வந்து படிக்கிறத தவிர வேறு எதுலையுமே வந்து அவர் கவனம் செலுத்தலை. கூலி வேலை செய்கிறாரு, அதுக்கப்புறம் படிக்கிறாரு, இப்படியே வந்து நாட்களை வந்து கடந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா கேரள அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து ஒரு போட்டித் தேர்வு நடத்தினாங்க. அந்த தேர்வை வந்து ஸ்ரீகாந்த் வந்து எழுதினார். ஸ்ரீநாத் வந்து எழுதின பிறகு அந்த தேர்வான முடிவும் வெளி வந்துச்சு. அந்த தேர்வு முடிவில் அவர் முதல்நிலை தேர்வில் கிட்டத்தட்ட 82% மதிப்பெண் பெற்று நில அளவை துறையில் வந்து அவர் சேர்ந்துட்டார். அதாவது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒய்ஃபையை பயன்படுத்தி அது மூலமாக யூடியூப்பில் வீடியோக்களை டவுன்லோட் செய்து இணைய தேடுதல் மூலமாகவும் பழைய பேப்பர்கள், கொஸ்டின் பேப்பர்கள் எல்லாமே டவுன்லோட் பண்ணி அது மூலமாக படிச்சுட்டு வந்த ஸ்ரீநாத் வந்து கேரளா அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய அந்த போட்டித் தேர்வில் கிட்டத்தட்ட 82% மதிப்பெண்கள் பெற்று நில அளவை துறையில் வந்து சேர்ந்திருக்காரு. அவர் நினைச்ச மாதிரி எப்படியோ கவர்மெண்ட் வேலை அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனாலும் அந்த பணியில் வந்து தொடர்ந்து அவர் வந்து குடிமை பணி தேர்வுக்கும் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியோ நம்ம கஷ்டப்பட்டு இந்த வேலையில் வந்து செஞ்சிட்டோம், இதோட நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி கொள்ளாமல் அடுத்த கட்டத்துக்கும் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விடாமுயற்சியாக வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. தற்போது குடிமை பணி தேர்வுக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டு வராரு. இது குறித்து ஸ்ரீநாத் கிட்ட கேட்டபோது என்ன சொன்னார்னா, அரசு பணிக்கு தேர்வானது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எனினும் என்னுடைய முயற்சியை நான் நிறுத்தப் போவது இல்லை. ரயில்வே துறை நடத்தக்கூடிய தேர்வுக்கும் நான் விண்ணப்பித்து இருக்கிறேன். அதிலும் நான் தேர்ச்சி பெற கடுமையாக உழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனதில் வைராக்கியம் இருந்தால் சாதிப்பதற்கு ஏழ்மை ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ரீநாத் வந்து நிரூபிச்சிருக்காரு. இப்படி தான் வந்து ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கிறோம், ஒரு கூலி தொழில் தான் செஞ்சுட்டு வரோம், நம்மளால் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்காம தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்தி இலவச ஒய்ஃபையை சரியாக பயன்படுத்தி இன்னைக்கு ஜெயித்து காட்டி தன்னுடைய வாழ்க்கையில ஜெயித்து காட்டி ஒரு அரசு பணியில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட விடாமுயற்சியில் ஈடுபட்ட ஸ்ரீநாத்தை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.